வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திரைப்பிரபலங்களுடைய மரணம் செய்தியானது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. இதுல யூடியூப் செய்யும் வேலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே எரிச்சலா இருக்கும். அந்த அளவுக்கு உயிருடன் இருக்க நடிகர்களை பார்த்தீங்கன்னா கண்ணீரஞ்சலி புகைப்படத்தை போட்டு அவங்க இறந்து போயிட்டான்னு நிறைய டைட்டிலை வச்சு சோசியல் மீடியாவில் வதந்திகளை கிளப்பிட்டு வருவாங்க. அப்படித்தான் நம்ம ரோபோ சங்கர் அவர்களை பற்றி இப்போது செய்தி ஒன்று சோசியல் மீடியாவில் வெளியாகி ஒட்டுமொத்த திரைப்பிரபலங்களையும் அதிர்ச்சி அடைத்துள்ளது. அதாவது இப்போதான் ரோபோ சங்கருடைய மகள் திருமணம் நடைபெற போகிறது, அதுக்குள்ளே இப்படி ஒரு news அப்படின்னு ரொம்பவே ரசிகர்கள் எல்லாமே ஷாக்காகி போயிருக்காங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னா இது ஒரு வதந்தி தான் என்று அவங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ரோபோ சங்கர் அவர் மரணம், சோகத்தில் கதறிய குடும்பம். அட பாவிங்களா, இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா? வெளியான அதிர்ச்சி தகவல். நல்ல உடல் எடையுடன் இருந்த ரோபோ சங்கர் திடீரென உடல் குறைந்து ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போயிருந்தார். இதனால் பல்வேறு சர்ச்சைகளுக்கும் பல்வேறு காரணங்களால் கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில முதன்முறையாக மனம் திறந்து ரோபோ சங்கர் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனை குறித்து வெளிப்படையாக ஒரு வீடியோவில் பேசியிருந்தாரு. பிரபல நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் முதன் முதலில் மிமிக்ரி கலைஞராகத்தான் தனது பயணத்தை தொடங்கினார். அதன் பின்பு கலக்கப்போவது யாரு, அசத்தப்போவது யாரு, அது இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பல குரலில் பேசி ரசிகர்கள் மனதை கொள்ளையடித்தார். அதன் பிறகு மிகவும் பிரபலமான ரோபோ சங்கருக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அடுத்தடுத்து வாய்ப்புகள் வர பல படங்களில் காமெடி நடிகராக நடித்து வந்தார். இவர் நடித்த படங்களான மாரி, விஸ்வாசம், வேலைக்காரன், பிகில் போன்ற படங்களில் இவரை இன்னும் பிரபலமாக்கி என்றே சொல்லலாம். ரோபோ சங்கர் எப்போதுமே கொழுகுலன்னு கொஞ்சம் அதிக எடை தான் இருப்பார். ஆனால் தற்போது பார்க்கவே ரொம்பவே பரிதாபமாக மாறிவிட்டார். உடல் எடை குறைந்ததற்கான காரணம் அவருக்கு மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டதாகவும் அவரது குடும்பத்தினர்கள் தெரிவித்து வந்தாங்க. இந்த நிலையில ரோபோ சங்கர் தனது உடல் எடை பற்றி தெரிவித்திருந்தார். அதில் அவர் தான் உடல் எடை கொஞ்சம் குறைப்பதற்காக டயட்டில் இருந்ததாகவும், அப்போது தனக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்துவிட்டது, இதனால் உடல் எடை இன்னும் குறைந்ததாகவும், இந்த நோயால் கஷ்டப்பட்டு எல்லோருமே தன்னை நன்றாக பார்த்து கொண்டார்கள் என்றும், அதனால் தான் விரைவில் குணமடைய முடிந்தது எனவும் அந்த வீடியோல ரோபோ சங்கர் அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் தன் நகைச்சுவையால் பலரையும் சிரிக்க வைத்ததான் என்று, அதே போல மனக்கவலையை போக்கி நோயிலிருந்து வெளிவர காரணமாக இருந்த காமெடி ஷாக்கு தான் என தெரிவித்திருந்தார். இது குறித்து ஒரு நிகழ்ச்சியில் பேசுகையில் 6 மாதம் படுக்க படுக்கையாக இருந்த வெர்ஷன் 2.0 மீண்டு வந்துள்ளார். ஒரு சிலர் பாடி வருது, 10 நிமிஷத்துல பாடி வந்துவிடும், மறைந்த ரோபோ சங்கர், ரோபோ சங்கர் மரணம், சோகத்தில் கதறிய குடும்பம் என்றெல்லாம் யூடியூப்களில் வீடியோக்களை போலியாக வெளியிட்டிருந்தாங்க. இதை பார்க்கும்போது மனது ரொம்ப பாதித்தது என பேசியுள்ளார். இந்த நிலையில என்னுடைய மகளுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் முடிஞ்சுச்சு. இதனைத் தொடர்ந்து விரைவில் திருமணம் நடக்க போகுது. இது மாதிரியான செய்திகள் வெளிவரும்போது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சொந்தக்காரங்கள் எல்லாமே ரொம்பவே பதறி போறாங்க.
தயவு செய்து இது மாதிரி செய்திகளை வெளியிடாதீங்க என்று அவங்களுடைய மனைவி கேட்டுக்கொண்டிருக்காங்க. இப்போ அவங்க கொடுத்த விளக்கமானது சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.